மக்களே, பிக் பாஸ் லைவ்ல இந்த வாட்டர் மிலான் எதுக்கெத்தாலும் ஒரு பிரச்சனை, ஒரு வார்த்தையை விட்டாரு, போட்டு பொல பொல பொலன்னு வரிசையா பொழந்து எடுத்துட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் கெமி போயிட்டு பயங்கரமான அட்வைசஸ்லாம் விக்ரமுக்கு கொடுத்துட்டு இருக்க தகவலையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்சராக்கு கோவம் வந்து பார்த்துருக்கீங்களா? அப்சரா கோவப்பட்டு ரியாக்ட் பண்ண தருணங்களையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து திவ்யா மற்றும் வாட்டர்மெலன் காம்போ ஒன்று பண்றாங்க பாருங்க, எனக்காக மிளகா பச்சை மிளகா சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஒரு அலப்பலையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபரும் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். மொதல் விஷயம், நம்ம ஆரம்பமே நல்லா இனிமையாக ஆரம்பிப்போம். அடுத்த வருஷம் தயவு செய்து இந்த பல சாமியார்கள் பல இவருங்கெல்லாம் எடுத்துட்டு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வாங்க, அப்பதான் மக்களுக்கு நிறைய விதமான அனுபவங்கள் கிடைக்கும்ன்ற மாதிரி கேமரா முன்னாடி போய் ஒரு 10 நிமிஷமா நம்ம காந்தி பேசிட்டு இருந்தாரு. அது பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இது ஒரு மிகப்பெரிய அனுபவம், அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்ன்ற மாதிரிலாம் பேசினாரு. சரியா அவர் ஐ மீன் இப்படி மீன் பண்ணல, சாமியார் இந்த மாதிரிலாம் சொல்ல, அந்த மாதிரி எல்லாரையும் எடுத்துட்டு வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றாரு. நாங்க ஷோவை பாக்குறதா இல்லை வேற ஏதாவது பாக்குறதா அப்படின்றது நமக்கு தெரில. அது ஒண்ணு. அடுத்து வாட்டர் மிலான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பக்கம் பிரவீன் கிச்சன்ல சமைக்க போறாரு. அப்ப என்ன சொல்றாரு வாட்டர் மிலான், ஒரு போற போக்குல ஒரு கவுண்டரை போடுறா போல. என்னன்னா, இல்ல இல்ல நம்ம சாண்ட்ராக்கா சமைச்சா 2 கரண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்ற ஒரு டைலாக்கை போட்ட உடனே அங்க பிரவீன்லாம் ட்ரிகர் ஆயிட்டாப்புல. என்னது இது, ஏன் இப்படி பேசுறேன்ற மாதிரி அங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. திவ்யா தனியா கூப்பிட்டு வச்சு கேள்வி, இப்படிலாம் பேசக்கூடாது வாட்டர் மிலானே, ரொம்ப தப்பு. ஏமா நான் என்னப்பா தப்பா சொல்லிட்டேன், இதெல்லாம் தப்பா சொல்லிட்டேன்? இல்லைங்க அது தொன்னங்க அப்படி. என்னது இது, நீ பண்ணதே தப்பு தான், எப்படி தப்பா சொல்லிட்டேன்னா, இப்ப நான் போய் கிச்சன்ல சமைக்கிறேன்னா ஏன் முன்னாடி இப்படி கமெண்ட்டை பேசினா நான் கேட்பேன், நாங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததே இல்லையா, இது பண்ணதே இல்லையா, எதுக்கு இப்படி வாட்டரை இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி இது ஒரு பக்கம் திவ்யா ஏறு ஏறுன்னு ஏறுறாங்க. இன்னொரு பக்கம் வியானா, எனக்குமே கோவம் வரும், இதெல்லாம் வரும், நீங்க போய் எப்படி அவரை பத்தி பேசலாம், அப்படிலாம் பேசக்கூடாது, செஞ்சு தராங்களா இது பண்ணி தராங்களா சாப்பிடுன்னு சொல்லலாம். அது என்ன சாண்ட்ராக்கானா 2 கரண்டி எக்ஸ்ட்ரா, இதெல்லாம் நேத்து ஒன்று கொடுக்கலையா வாட்டரு அப்படின்ற மாதிரி திவ்யா கேட்குறாங்க. ஒரு பாயிண்ட்ல திரும்ப சொல்றாங்க, அது புரிஞ்சுக்கல. திவாகர் புரிஞ்சுக்கவே ட்ரை பண்றாரு, மாட்டிக்கிறாரு. திவ்யா பேசிட்டு இருக்காங்க, எப்படி திவ்யா பேசி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ட்ரை பண்றாங்க, கேட்கல. ஒரு பாயிண்ட்ல யோ போயாங்க போ, இவரு பிக் பாஸ் கதவு திறந்து வெளியே அனுப்பிச்சு விடுங்க, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு சும்மா இது பண்ணிட்டு தலைகாணி போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணி ஒரு பக்கம் வெறுப்பேத்திட்டாங்க இவரை வாட்டர்மெலான. எதுக்கு அவர் பண்றாருன்னு தெரியல. நேற்று நைட்டும் சாம்பார் பிரச்சனை, இன்னைக்கு காலைல ஆரம்பிச்சும் போது சமையல் பிரச்சனை. இவர் யாராவது ஒரு கவுண்டர் போட்டு போயிடுவாரா மக்களே? இதை வந்து எப்படி சமைக்கிற இடத்துல இப்படி ஒரு கவுண்டர் போட்டுருவாரா, ஏதாவது பதில் சொல்லிருவாரா? ஆப்போசிட்ல ஏதாவது ரியாக்ட் பண்ண வந்தா நீ யோக்கியமா, நீ என்னடா பண்ண அப்படின்னு பேசுவாரா? என்னங்க இது? அவர் என்ன வேணாலும் சொல்லலாம், எப்படி அவர் என்ன வேணாலும் சொல்லலாம், அவருக்கு உரிமை இருக்கு. அவர் எதிர்த்து நம்ம ஏதாவது கேள்வியோ ஒரு கருத்தையோ சொல்லிட்டா அவர் வந்து நம்மளாம் சைலண்ட் ஆயிடணும். இது அன்வான்ட் ஃபைட்டு. அதுல ஒரு பாயிண்ட்ல வந்து இவங்க 2 பேரும் கமெண்ட் மாத்தி மாத்தி பாஸ் பண்ணிட்டாங்க. சபரிலாம் கோவப்பட்டே ரியாக்ட் பண்ணிட்டான்.
கிச்சன் கவுண்டர்ல வாட்டர் மிலான் வந்து அந்த பனி முஞ்சுவாயி இந்த மாதிரிலாம் கவுண்டர் போட பேச ஆரம்பிச்சாரு. யார? இவரை, பிரவீன் திரும்ப பேச ஆரம்பிப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட், அது சாப்பிடும்போது அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னா அது யாருக்குமே சாப்பிட முடியாது, அது ஒரு மாதிரி இருக்கும். அது கிச்சன் ஏரியாவில் சாப்பிட்ற பேசுகிற டாபிக் இல்லை, அது ஐ மீன் லிட்ரலி வந்து டாய்லெட் அந்த ரீதியில, ஓகே, அந்த ரீதியில ஒரு டாபிக் அங்கே பேசும்போது அது ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக இருக்கு அந்த கிச்சன் ஏரியா. அதான் சபரி டென்ஷன் ஆகிட்டு, யோ கம்முன்னு போயிரு, சாப்பிட்ற இடத்துல எது பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியல, கம்முன்னு போ, வாட்டரே உனக்கு அவ்வளோதான் கிளம்பு அப்படின்ற மாதிரி சபரி கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணிட்டான். பிரவீன் கிட்டே எச்சரிச்சிட்டான், கம்முன்னு போயிருங்கடா அவ்வளோதான் சொல்லிட்டேன்ற மாதிரி பிரவீனையும் எச்சரிச்சு விட்டாப்புல சபரி. நல்ல விஷயம். சும்மா ஏதாவது வந்து இவனுங்க நிம்மதியா இருக்க விடுவானுங்கன்னு பார்த்தா வந்து இவனுங்களே சண்டை போட்டு நம்ம உயிரை வாங்குறானுங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, கெமி மற்றும் விக்ரம் அந்த பேச்சுவார்த்தை உள்ள பிக் பாஸ் பெட்ரூம்ல நடக்குது. அப்போ விக்ரமோட தரப்பு ஏன் இப்படிலாம் உடையிறீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னும் போது வியானா வந்து இப்படிலாம் டார்கெட் பண்ண இதெல்லாம் பண்ணா நான் வந்து பணப்பொட்டி எடுக்கிற அளவுக்கு போயிட்டேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நான் யோசிச்சு இது பண்ணேன், பட் வியானாவால நான் எடுக்க போல, எனக்குள்ள அந்த தாட் இருந்துச்சு, என்னால மற்றவங்களை ஹர்ட் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் நான் இருந்தேன் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அப்போ என்ன சொல்லிடுறாங்க கெமினா, இதை பாருங்க நீங்க கேம் விளையாடுறீங்க நல்லா தான் போயிட்டு இருக்கு உங்களுக்கு, ஆனா நீங்க அந்த வார்த்தைகள் பயன்படுத்தினது தவறு தான், வார்த்தைகள் நீங்க அப்படி பயன்படுத்திருக்க கூடாது, அது பயன்படுத்தினது தவறு தான் அப்படின்ற மாதிரி கெமி ஒரு பாயிண்ட்ல ஆறுதல் சொல்லி அவங்க சப்போர்ட்டா பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. வந்ததுலேயே கெமி வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பு கொடுக்குற மாதிரி தான் வந்திருக்காங்க இந்த வீட்டுக்குள்ள. எனக்கு தெரிஞ்சு இதுல இப்ப கெமியுமே அந்த பக்கம் போறாங்களோ அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் தோணுது. ஆனா அங்க விக்ரம் கிட்ட பேசி அவங்க அட்வைஸ் பண்ணது இதெல்லாம் சொல்லிட்டு இருந்ததெல்லாம் that was நல்லா இதுவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துறாங்க. அந்த குழம்பு பிரச்சனை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இவருக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை போடுறது, ஏதாவது இழுத்து விடுறது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கமா போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்கன்னா திவ்யா வந்து வாட்டர் மிலான் கிட்ட சொல்லிட்டு தர்பூசணி பழத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுவாரு, சீனை போடுவார்ல இப்படி போ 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 அப்படின்ட்டு. அப்ப என்ன பண்றாங்க, எனக்காக இந்த பச்சை மிளகா சாப்பிட்றியா வாட்டரே, சாப்பிட்றியா வாட்டருன்ற மாதிரி அவர் வந்து டைலாக்லாம் பேசிட்டு பச்சை மிளகா சாப்பிட்றாரு. அதுலயும் எப்படி திவ்யா போட்டாங்கன்னா, நான் உனக்கு இந்த சீனுக்கு வந்து நிக்கிறேன், ஓகே நான் டீ குடிக்கிறேன், நீ வாட்டர் மிலான் சாப்பிட்டு அந்த சீனை பண்ணும், அதுக்கப்புறம் நீ எனக்காக மிளகா சாப்பிடுவியா அப்படின்ற மாதிரி மிளகா சாப்பிட்டோன்னே வாயில எரியுது அவருக்கு. அந்த ரியாக்ஷன் பார்க்கும்போது செம சிரிப்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா போயிட்டு அவருக்கு தண்ணி இதெல்லாம் கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணிட்ட வாட்டரே அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். திவ்யா திவ்யா நீங்க பண்றதெல்லாம் தலைவன் வேற மாதிரி எடுத்துப்பான், நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களான்ற மாதிரி இருந்தது. ஸோ மிளகா திவ்யாக்காக சாப்பிட்டுன்ற மாதிரி அவர் பேச, திவ்யா அதை பெருமையா எடுத்துக்க, ககக போ அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு நமக்கு. இது ஒரு பக்கம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அதே டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, உட்காந்து ஏதோ ஒரு விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மிக்கல்லு பக்கத்துல வியானாவும் வியானா அப்சரா அப்போ பேசும்போது டப்புன்னு கேமரா ரெண்டு பேரும் ஓஹோ கேமரா பார்த்துட்டு இருக்குது, கொஞ்சம் உஷாராயிடணும் அப்படின்னு திரும்பிட்டு இருக்கும்போது வியானா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு டிஷ்ஷு சமைக்கிறதுக்காக அப்சரா கிட்ட சபரி சொல்லியிருக்கான் போல. அப்சராவை சமைக்க போகும்போது ஏதோ இங்கேருந்து கமெண்ட் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாரு? ரம்யாவும் வியானும். ஒரு பாயிண்ட்ல அப்சரா காண்டாயிட்டு கோவப்பட்டு நான் சமைக்கல கிளம்புன்னு விடுங்க, நீங்கள் பேச விரும்பல கிளம்புங்கன்ற மாதிரி கம்முன்னு போயிட்டா. கெமி கூட்டு பிக் பாஸ் பெட்ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ சொல்றாங்க, இதுல பிக் பாஸ் டீம் உள்ள வரும்போது நமக்கு என்ன சொன்னாங்க, சைலண்டா பேசாதீங்க, கோட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணாதீங்க, இதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் மீறி இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அந்த பொண்ணு போட்டு டப்பு டப்பு டப்புன்னு உடைக்கிறாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி கேடுகட்டத்தனமும் இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் லீக் அவுட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு இருக்கா அப்படின்றத உடைக்கிறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க வியானா, ஐயோ நமக்கு ஏதாவது ஆப்பு வச்சுட்டு போறாங்கன்னு வியானா அந்த இடத்துல வந்தோடனே, எதுக்கு வியானா இப்படி பேசுற, சைலண்டா பேசக்கூடாதுன்னாங்க, இது பண்ணுங்கன்னாங்க. அன்னைக்கு கார்டன் ஏரியால உட்காந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் பேசுறதா இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் 70 நாள் இருந்துட்டதால எனக்கு என்ன தெரியும்னு கேட்கறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி அவங்க வந்து மத்தவங்களை டீக்ரேட் பண்ற மாதிரி பேசிட்டாங்க அன்னைக்கு அப்சரவை. நீ என்னம்மா 2 வாரத்துல போயிட்ட உனக்கு என்ன தெரியும், 70 வாரம் நாங்க இருந்தோமே எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு பேசும்போது அந்த பொண்ணு ஹர்ட் ஆயிடுச்சு. அங்க உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல எம்மா நான் அப்படி சொல்ல விரும்பலாம் அப்படின்ற மாதிரி கோச்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணிட்டு போறாங்களாம் வியானா. அந்த பொண்ணு கரெக்டா பாயிண்ட்டை பேசுது, கரெக்டான கேள்வி இருக்குது, சும்மா சும்மா நீங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தா ஹர்ட் ஆகுமா ஹர்ட் ஆகாதான்ற மாதிரி கேக்குது. உடனே சரிம்மா ஓகேம்மா நான் கிளம்புறமே அப்படின்ற மாதிரி ஒரு வியானா அப்படியே வாக் அவுட் பண்ணிட்டு போறதும் ரொம்ப ஒஸ்டா இருக்கு. இன்னைக்கு வியானாக இன்னைக்கு வச்சு செய்ய போறாங்கன்னு நினைக்கிறேன். தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், இன்னைக்கு வியானாவை வறுத்தெடுக்கும் தருணத்தை பார்க்க காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அந்த அளவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்சரா போட்டு உடச்சிட்டா. உடனே எனக்கு உன்னை பத்தி தெரியும் இது தெரியும் வியானா, நான் இனி இன்டென்ஷனாக அவுட் பண்ண மாட்டேன். அந்த பொண்ணு இன்டென்ஷனாக தான் பண்ணுது. பேர அந்த அம்மா மட்டும் அவங்க இமேஜ் கான்சியஸ்ல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களை என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போயிடலாம், மற்றவங்களை என்ன மாதிரி பேசிட்டு போயிடலாம் போல இருக்கு. அவங்களுக்கு வந்து அவுட்டு, மற்றவங்களுக்கு வந்து அவுட்டு கிடையாது. ஃபன்னு ஏங்க நீங்கள் அவுட்டாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக நம்ம ஃபன் பண்ணனா அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தான் தற்போதைய லைவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.